Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு த்ரீ பட்டா பிளாட்ஸ் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா சென்னை அண்ணனூர் ஃப்ளைஓவர் பக்கத்தில் இருந்து ஒரு செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. இது annanurstation road. இந்த ஸ்டேஷன் ரோட்லேருந்து நம்ம லெஃப்ட் எடுக்கும்போது முருகப்பா பாலிடெக்னிக் வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் ரீச் பண்ணலாம். வாங்க பிளாட் பார்க்கலாம். இதுதான் நம்ம பிளாட்டோட எக்ஸாக்ட் வியூ. ஸோ இந்த பிளாட்டில் வந்துட்டு மொத்தம் மூணு பிளாட்டை சப்டிவிஷன் பண்ணி பிரிச்சிருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் இருக்கிற சைஸ் வந்து ரெண்டு ஃப்ளாட்டு, ஈச் வந்து நைன் நைன்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் ஃபீட்டில் பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃப்ளாட்டில் ஒரு பியூட்டி என்னென்னா இது ரியர் சைடு வியூ. ஸோ ரெண்டு சைடுமே ரோடு அக்சஸ் பண்ணிடுறதுல இது ஒரு கூடுதல் சிறப்பம்சம். பின்னாடி இருக்கிற ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் ஸ்கொயர் ஃபீட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த டோட்டலாகவும் மொத்தமாகவும் தேவைப்படுறவங்க எடுத்துக்கலாம், இல்லைன்னா இண்டிவிஜுவலாக வேணும்னாலும் தனியானாலும் எடுத்துக்கலாம். இது ஒரு பட்டா லேண்டு. இந்த பிளாட்லேருந்து பக்கத்தில் இந்த ரோட் மெயின் ரோடு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு டீசெண்டான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த பிளாட் பற்றின மற்ற விவரங்களுக்கு வேணால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you friends.